மதிமுக முதன்மை செயலாளர் இளம் தலைவர் துரை வைகோ எம்பியின் பிறந்த நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியில் உள்ள புனித அன்னாள் பள்ளியில் சிறப்பு குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மதிமுக நெல்லை மத்திய மாவட்ட மருத்துவர் அணி சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மதிமுக மாவட்ட செயலாளர் கே எம் ஏ நிஜாம் தலைமை தாங்கி மதிய உணவை வழங்கினார். முன்னதாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. டாக்டர் இமானுவேல் ராஜ்குமார் வரவேற்று பேசினார். டாக்டர்கள் சத்யசீலன், முத்து, அருணகிரி ஆகியோர் தொகுப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் மதிமுக நிர்வாகிகள் Daniel Abraham, doctor Ravishankar, Joseph, John Kennedy, Radha Shankar, Alvin Fernando, Sudhankumar, Rammohan, Kallathiyan, Vijayakumar, Bakkiyam, Sundaralingam, Manappadai Mani, Golden Khan, Kommaiya Kombaiah Pandian, Athiyappan, Sheikh Mohammed, railway ஆலோசனை குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சுதர்சன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.